வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் தினமும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாகவே அறியாத பல செய்திகளை எடுத்து வைத்து உங்களை வியப்படைய செய்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் நிஜம். இன்று ஒரு நண்பர் ஒருவரை சந்தித்தேன். அப்படி சந்தித்த பொழுது அவர் சொன்னார், தாஜ்மஹாலை குறித்து நீங்கள் செய்தியை ஒன்றை வெளியிட்டிருந்தீர்கள், நேரம் போகவில்லை என்று அந்த காணொலியை நான் இன்றுதான் பார்த்தேன். பார்த்த பொழுது நானே வியந்து போய்விட்டேன். இப்படி ஒரு அறியாத செய்தியை நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், தாஜ்மஹாலுக்கு பின்னால் இப்படி ஒரு செய்தி இருக்கிறதா என்று அவர் சொன்ன பொழுது நாம் சரியாகத்தான் தேர்ந்தெடுத்து கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் என் மனதிற்குள் வந்தது. இப்பொழுது கூட ஒரு அரிய செய்தியை தான் உங்கள் முன்னால் நான் எடுத்து வைக்க இருக்கின்றேன். அந்தப்புறம். இந்த அந்தப்புறத்தை குறித்து சொன்னாலே உங்கள் சிலருக்கு வெட்கம் வரலாம், அந்தப்புறம் என்றவுடன் சிலருக்கு ஆவல் வரலாம். இந்த அந்தப்புறத்தை மையப்படுத்தி பல கதைகள் இருக்கிறது. அதுவும் இந்திய அரசியலில் இருந்த அல்ல இந்திய ஆட்சி பீடத்தில் இருந்த பல பேரரசர்கள், சிற்றரசர்கள் அந்த புறத்தில் அவர்கள் ஆடிய அந்த ஆட்டங்களும் அவர்கள் செய்த செயல்வினைகளும் நாம் இன்று வரை வியந்து பார்க்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு குறிப்பிட்ட அளவிற்கு மனைவிமார்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களை தினமும் அனுபவித்துக் கொண்டே இருந்தார்கள். இந்த அந்த புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வேதனைகளை சொல்வதற்கு கூட வழி இல்லை என்பதுதான் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருந்தது. அதுபோல இந்த அந்த புறத்தில் அறியாத பல செய்திகள் அரங்கேறி கொண்டு இருந்தன. ஒவ்வொரு மன்னனும் ஒவ்வொரு விசித்திரமான குணங்களை கொண்டவராக இருக்கின்றார். இந்தியாவில் இருந்த ஒரு மன்னனுடைய பேர் கிசான் சிங். இந்த மன்னன் ரொம்பவும் விசித்திரமான மன்னன். இவருக்கு நாற்பது மனைவிகள் இருந்திருக்கிறார்கள். ஆயினும் இந்த மன்னன் ஒரு கிறுக்கு பிடித்த மன்னன் என்று குறிப்பிடுகிறார்கள். இவனுக்கு அந்த புறத்தில் நிறைய மனைவிமார்களை, அதாவது அந்த புறத்தில் நிறைய பெண்களை வைத்திருந்திருக்கிறார். இந்த பெண்களை எல்லாம் இவர் வந்து மிகவும் ரசிக்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் இருந்திருக்கிறார். அதற்கு அவர் சில நடைமுறைகளை க கடைபிடித்திருக்கின்றார். தான் எப்போ அவர் நீச்சல் மீது ரொம்ப விருப்பமுள்ள ஒரு மனிதர் அந்த கிசான் சிங். எனவே ஒரு பெரிய நீச்சல் குளத்தை அவர் கட்டுகின்றார். அந்த மன்னர், அவன் கிசான் சிங் மன்னர், ஒரு பெரிய நீச்சல் குளத்தை கட்டுகின்றார். அந்த நீச்சல் குளத்தில் நிறைய படிகளை வைக்கிறார். அந்த நீச்சல் குளத்தில் அவர் சுற்றி நிற்கக்கூடிய இடங்களில் எல்லாமே படிகளை வைக்கின்றார். படிகளை வைத்துவிட்டு அந்த படிகளில் இவர் குளிக்கப் போகின்ற பொழுது அந்த அந்தப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஆடைகளை களைந்து விட்டு ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு பெண்கள் நிற்க வேண்டுமா. அந்த பெண்களை இல அவர் அப்படி இலகுவாக சீண்டி விட்டு அவர் அந்த குளத்தில் போய் குளிப்பாராம். குளித்து முடித்து வருகின்ற வரை இந்த பெண்கள் நிர்வாணமாகவே அந்த புறத்தில் அந்த நீச்சல் குளத்தில் அந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு படியிலும் நின்று கொண்டு இருப்பார்களாம்.
இந்த விசித்திர மன்னனுக்கு இன்னொரு நோயும் இருந்திருக்கிறது. இரவானவுடன் அந்த இருக்கக்கூடிய அனைத்து விளக்குகளையும் அணைத்து விடுவாராம். அணைத்து விட்டு ஒரு மெழுகுத்திரி எடுத்துக்கொள்வாராம். ஒவ்வொரு பெண்களுடைய கையிலும் ஒவ்வொரு மெழுகுத்திரியை கொடுத்து விடுவாராம். அந்த புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் கையில் அனைத்து பெண்களுமே ஆடைகளை களைந்து விட்டு அந்த மெழுகுத்திரியை கையில் பிடித்து கொண்டு நிற்க வேண்டுமா. அந்த மெழுகுத்திரி எரிந்து கடைசியாக யாருடைய மெழுகுத்திரி எரி எரிந்து முடிகின்றதோ அந்த பெண்களை அந்த பெண்ணை அன்று இரவுக்கு அழைத்துக் கொள்வாராம். இந்த மன்னனுடைய இந்த விசித்திர போக்கை மக்கள் எதிர்த்து கேட்கக்கூடிய எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை இல்லை என்பதைத்தான் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். இந்த மன்னன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தான் என்கின்றதை கேட்கின்ற பொழுதுதான் நீங்கள் வியந்து போவீர்கள். இந்த மன்னன் இருபத்தி ஒன்பது வயதிலே மரணத்தை தழுவி விடுகின்றான். ஆடிய ஆட்டம் என்ன என்கின்ற ஒரு பாடலை கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பார்கள். ஏறக்குறைய இந்த மன்னனுக்கு அந்த பாடல் தான் பொருந்தும் போல இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல சுல்தான்களை மையப்படுத்தி நிறைய கேள்விகளை நான் நிறைய க கதைகளை படித்திருக்கிறோம். இந்த சுல்தான்களுடைய அந்தப்புறம் வந்து ஒரு வியந்து பார்க்கக்கூடிய அந்தப்புறம் என்று சொல்கின்றார்கள். இந்த சுல்தான்கள் அல்லது இந்தியாவில் இருந்த பெரும்பாலான அரசர்கள் பெண்கள் அந்த புறத்திற்குள் செல்கின்ற பொழுது தங்களை அவர்கள் அழகுபடுத்தி கொண்டு செல்வார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக கடலை மாவு, வேம்பு தேன் இவைகளை ஒன்றாக கலந்து அதை முகத்தில் போட்டு முகத்தை நன்றாக அலசிவிட்டு செல்வார்கள். அப்பொழுது முகம் பளபள என்று இருக்கும். அதன் மீது பூக்களில் இருந்து எடுக்கக்கூடிய அந்த வாசனை பொருட்களை மேலே தடவிக்கொண்டு அந்த புறத்திற்கு செல்வார்களாம். தான் எப்பொழுதும் இளமையாக இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி தன்னை இளமைப்படுத்தக்கூடிய இயற்கையான மருந்துகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த புறத்திற்கு செல்வார்களாம். அதாவது பெண்களை கவர வேண்டும் என்றால் இப்படியெல்லாம் நாம் அழகாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டில்தான் இந்திய அரசியல் அந்த அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக இந்த சுல்தான்கள் விடயம் மிக மிக பரபரப்பாகவே நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாகவே இருக்கிறது. சுல்தான் அவர்கள் நிறைய குழந்தைகளை அவர்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த குழந்தைகள் யாருமே மகாராணிக்கு பிறந்தவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதுதான் வருத்தமான ஒரு பதிவு. மகாராணிகளுக்கு குழந்தை பிறந்தது என்பதை விட அங்கே அந்த புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளைத்தான் அந்த சுல்தான்கள் பெருவாரியாக விரும்பினார்கள் என்பது பதிவு. காரணம், அந்த புறத்தில் அவர்கள் நினைத்த நேரத்தில் எந்த பெண்ணோடும் அவர்கள் போய் உடலுறவு கொள்ளலாம். அப்படி அவர்கள் உடலுறவு வைக்கின்ற நேரத்தில் எந்த பெண்ணானாலும் அவர்கள் அந்த குழந்தை பேர் அடைவதற்கான வாய்ப்பு வரும். அப்படி குழந்தை பேர் அடைந்தவர்களுடைய குழந்தைகள் பெருவாரியாக அவர்கள் இருந்தார்கள் என்பது பதிவு. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு மன்னராகக்கூடிய வாய்ப்பை சுல்தான்கள் வழங்கவில்லை என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய ஒரு பதிவாக இருக்கின்றது. அந்த புறத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெண்கள் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை வரலாறு பதிவு செய்யக்கூடிய ஒன்று. இன்னொரு மனிதனை குறித்து சொல்கின்ற ஒரு விடயம்தான் அதிர்ச்சியான ஒன்றாக இருக்கின்றது. இந்த மன்னன் உத்தரப்பிரதேசம் என்கின்ற பகுதியில் ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னன். இந்த மன்னனுடைய ஒரு சிந்தனை ஓட்டம் எப்படி இருந்திருக்கிறது என்று பாருங்கள். அவன் ஒரு சுடு மணல்களை எடுத்து, அதாவது அந்த மணலை நன்றாக காய்ந்து போக வைத்து, அந்த மணலிலே நன்றாக தேன் மற்றும் பல பொருட்களை கலந்து பெண்களை நிற்க வைத்து, பெண்களை சுற்றி அதை நிர்வாணமாக நிற்க வைத்து, அவர்களை சுற்றி அந்த மண்ணை வைத்து பூசி, அந்த மண் இறுக இறுக பெண்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள் என்பதை பார்த்து ரசித்து, அதில் மது போன்றவற்றை குடித்து அதை பார்த்து ரசித்து அதிலே தன்னுடைய போதையை தீர்த்து கொண்டிருந்திருக்கின்றான் அந்த மன்னன். அவனுடைய அந்தப்புறத்தில் இறந்த பெண்களுடைய கணக்கு பெருவாரியாக இருக்கிறது என்று வரலாற்று ஆசிரியர்களால் பட்டியலிட முடியவில்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். மன்னர்கள் என்கின்ற பொழுது அவர்களுடைய ஆட்சியை குறித்து பேசுகின்றோம், அவர்களுடைய அதிகாரத்தை குறித்து பேசுகின்றோம், அவர்கள் மக்களுக்கான பல திட்டங்களை செய்தார்கள் என்கின்ற விடயங்களை குறித்தெல்லாம் பேசுகின்றோம். ஆனால் அந்த புறங்களில் அனைத்து மன்னர்களுமே அயோக்கியர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் வரலாறு பதிவு செய்து கொண்டு இருக்கின்றது. அந்தப்புறம் என்கின்ற பொழுது அது ஒரு அழகு மாளிகை, அங்கும் இன்பம் பிறக்கக்கூடிய மாளிகை, எப்பொழுதுமே சந்தோஷம் அங்கு கைவிரித்து ஆடக்கூடிய ஒரு மாளிகை என்கின்ற கணக்கீட்டில்தான் நாம் இதுவரை அந்த புறங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த புறம்தான் உலகத்திலே இதுவரை அறியாத வேதனைகளின் உச்சங்களை கொண்ட ஒரு சிறைச்சாலை என்பதுதான் வேதனையான பதிவு. வரலாறுகள் பல வரலா பல உண்மைகளை மறைத்து கொண்டே பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த புறத்தில் நடந்த கொடூரங்களை வரலாறுகள் தோண்டி எடுக்க ஆரம்பித்தால் இப்படியும் ஆண்கள் வாழ்ந்தார்களா என்று அவர்கள் முகங்களிலே காரி உமிழத்தான் தோன்றும். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.